மோஸ்ட்லி எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு மிஷின் கிட்ட தான் போவேன். ஏன்னா அது 1லேருந்து 1.5 வரைக்குமே ஓடும். அதனால் மார்னிங் எந்திரிச்சோடனே போட்டுட்டேன்னா எனக்கு வெயில் வரத்துக்கும் நான் காய வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நான் ரெகுலராக போடுற ஆள் இல்லை, 2 days once or 3 days once தான் போடுவேன். ஏன்னா 2 பேர் தானே இருக்கோம், அதனால் எப்பயாவது தான் போடுவேன். இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா காலையில் எனக்கு காஃபி போட வந்திருந்தேன். பாப்பா தூங்கிட்டு இருந்தா, அதனால பெட்ரூம் சைடு நான் போகலை. இல்லைன்னா அங்கே போய் பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் மடித்து வைக்கிற மாதிரி ஒர்க் இருக்கும். 8:30 போல் எழுந்திரிச்சிருவா, நான் 7:30 போல் எழுந்திரிப்பேன். ஏன்னா 1 hour gap இருக்கும். அப்போ எனக்கு என்ன ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுக்குவேன். நான் அந்த காஃபி தூளை ஏர்டைட்டான பாக்ஸில் தான் போட்டு வைக்கிறேன். ஆனாலுமே எனக்கு இறுகுனா மாதிரி ஆகிடுது. அதனால் கவர்லேயே வச்சு ஃப்ரிட்ஜ்லேயே தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், யூஸ் ஆகும். இது கருப்பெரும்பு சீசனாக என்னன்னு தெரியல, எங்கே எது வச்சாலும் உடனே வந்துடுது. சரி காஃபிக்கு இனிப்புக்கு வந்துருமேன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் விளக்க போட்டுட்டு அப்படியே விண்டோ எல்லாம் திறந்து வச்சுருந்தேன். பாப்பா தூங்கும்போது ஒரு சில ஒர்க் நான் பண்ணாதான் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நான் இங்கே இருந்துட்டேன்னா ப்ராப்பராக ஒரு சில ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். ஆனால் என்னால் இப்போ கொஞ்ச நாளாக அந்த மாதிரி பண்ண முடியல. ஏன்னா நான் மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கேன். அங்கே தீபாவளி ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு பலகாரம் செய்கிறதுக்காக. அதனால் அங்கே போயிட்டு அவங்க கூட கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் என்னால் மதியானம் போல் கிளம்பி போயிட்டேன்னா திருப்பி நான் நைட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஆனால் இந்த வீட்டில் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் அதிகமாக ஆயிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு பால்கனியை முதல்ல க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது துணி நிறைய இங்கே தான் காய வைப்பேன். இந்த கிச்சனில் யூஸ் பண்ணுவோம்ல அந்த துணி எல்லாமே நான் இதெல்லாம் போட்டது போட்டது தான், திருப்பி அதை எடுத்து வைக்கவே மறந்துட்டேன். சரி இன்றைக்கி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த சாக்கு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, நான் டெய்லி கொண்டு போய் குப்பை கொட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதிலே கொட்டிடுவேன். ரொம்ப சேர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த சாக்கில் போட்டு வைப்பேன். ஹஸ்பண்டோ மாமியாரோ வீட்டுக்கு வந்தாங்கன்னா கொண்டு போய் கொட்டி கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த புது துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். அந்த மேட் எல்லாமே காய வச்சுருந்தேன். நான் பெரிய ட்ரைனர் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு மேட் போட்டால் தான் தண்ணி கொஞ்சம் இஞ்சுது. இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட்டி விட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பால்கனி சைடு வந்து. லாஸ்ட்டாக நான் வீடியோ போடும்போது தான் அந்த சைடு வந்துருந்தேன். தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நான் வந்துடுவேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டு அப்புறம் உள்ளே எடுத்து போட்டு வச்சிருந்த துணி எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கையோடு மடித்து வச்சுருவோம். ஏன்னா ஒன்ஸ் நான் போட்டேன்னா அதுக்கப்புறம் நான் அதை எடுக்கவே மாட்டேன். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் மடித்து வச்சுருந்தேன். இந்த ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா துணி மிஷினில் போட்டிருந்தேன், அது கரெக்டாக முடிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் காய போட்டிருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் தலைவி முழிச்சிட்டாங்க. காய வச்சிட்ருந்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணு முழிச்சிட்டா. சரி அவளை வாக்கரில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதோடய ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இங்கே ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவள் அந்த பக்கத்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாள். கிளிப் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டா. சரி எல்லாத்தையும் அவளை இனிமேல் இந்த மாதிரி காஞ்ச துணியை உள்ளே எடுத்துகிட்டு போகாமல் வாசல்லே இருந்து மடித்து வச்சிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் உள்ளே கொண்டு போய் போட்டேன்னா அது 3 டேஸ்லேருந்து 4 டேஸ் வரைக்கும் அதே சேரில் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுவீங்க? அண்ட் இந்த ஒர்க்லாம் முடிஞ்சோடனே மதியானத்துக்கு சாதத்துக்கு வந்து குக்கரில் சாதம் போட்டுட்டு எப்படியும் சாதம் ரெடியாக ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் மோட்ரு போட்டுட்டு வந்துட்டு மேலே தண்ணி பிடிச்சிட்ருந்தேன். எப்போவுமே மத்தியானம் டைமில் எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். ஏன்னா ஈவினிங் எனக்கு பாப்பா ஒரு 1 ஹவர் நேப் எடுப்பாள். அந்த 1 ஹவர் நேப்பில் நான் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதனால் இந்த ஒர்க் எல்லாமே முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து வந்து வச்சுருந்தேன். ரெண்டு பிடிப்பேன். அப்புறம் நிறையா பாட்டில்லாம் வச்சுருப்பேன். அதனால் அந்த பாட்டிலில் ஃபில் பண்ணிக்குவேன். ஒன் டே ஒன்ஸ் பிடிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மதியானத்துக்கு கருவாடு தொக்கு செஞ்சுருந்தேன். சரி, இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா அப்படியே பாத்திரம்லாம் கவுத்து வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த ப்ளேஸில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்காத வேலை என்னென்னா இந்த மாதிரி பாத்திரம் கவுத்து வைக்கிற வேலை தான். எவ்வளோ பாத்திரம் கொடுத்தாலும் அவ்வளோ நேரம் நின்று விளக்கிடுவேன். இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ட்ரைனர் எல்லாமே எடுத்து கீழே சொன்னேன்னா மேட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்டை பால்கனியில் காய வச்சுட்டேன். பாப்பாவுக்கு இப்போல்லாம் ஃப்ரிட்ஜு திறக்க ஈஸியாக இருக்குது. அதனால் கீழே வைக்கிற டப்பாலாம் கரெக்டாக எடுத்து அந்த மூடியெல்லாம் எடுத்து விளாட்றா. அதனால் அந்த மூடியெல்லாம் எடுத்து டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வேறு இடத்துல வைக்கவும் எனக்கு தெரியல. நான் ஃப்ரிட்ஜோட கீயும் தொலைச்சிட்டேன். நான் அந்த சைடில் கெச்சப் அப்புறம் சோயா சாஸ்லாம் வச்சுருப்பேன். அதெல்லாம் எடுத்து விளாண்டுருக்கா. ஃப்ரிட்ஜுக்கு அடியில் கூட்டும் போது தான் பார்க்குறேன், ரெண்டு பாட்டில் அந்த ரெண்டு கெச்சப் பாக்கெட் எல்லாம் சேர்ந்து வருது. அதை எடுத்து அங்கங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு.